நடிகைகள் செக்ஸ் டார்ச்சருக்கு ஆளாறதை பற்றி கடந்த சில மாசங்களுக்கு முன்னாடி கருத்து தெரிவித்து பரபரப்பை கிளப்புனாங்க நடிகை கஸ்தூரி. இப்போ திமுக செயல் தலைவர் மு.க. Stalin ஐ Twitter ல கலாய்ச்சி பரபரப்பை ஏற்படுத்தியிருக்காங்க. சட்டசபையிலிருந்து வெளியேற்றப்பட்ட மு.க. Stalin உள்ளிட்ட திமுக எம்எல்ஏக்கள் சாலைகளில் உட்கார்ந்து மறியல் செஞ்சதை கலாய்ச்ச கஸ்தூரி, ரோட்ல மறியல், யார் அப்ப வீட்டு காசுன்னு கோஷம் எல்லாம் பழக்க தோஷம், அடுத்தவாரிசுகள் DMK TNassembly MLA for சேல்னு இத்தனை ஹேஷ்டேக்ஸ் போட்டு Twitter ல பதிவிட்டிருக்காங்க. இதுக்காக கஸ்தூரிக்கு எதிர்ப்பும் ஆதரவும் கிளம்பின நிலையில முந்தைய Twitter க்கு மன்னிக்கவும், அப்பன் வீட்டு காசை பத்தி பேச முழு அருகதை உள்ளவங்களை பத்தி நையாண்டி செஞ்சது தப்பு தான் அப்படின்னு அடுத்த Twitter போட்டாங்க கஸ்தூரி. சரி அதோட விடுவாங்க அப்படின்னு பார்த்தா கஸ்தூரிக்கு பெரும் பணக்காரர் லக்ஷ்மி மிட்டலுக்கும் தொடர்பு இருக்கு, அது என்னன்னு கண்டுபிடிங்க அப்படின்னு போட்டாங்க. அடுத்ததா ஒரு Twitter போட்டாங்க பாருங்க, அதுதான் பெரிய ஹைலைட்டே. அதே தொடர்பு முன்னாள் அமைச்சர் TR Balu கூடவும் இருக்கு அப்படின்னு ட்வீட் பண்ணாங்க. இதனால பெரிய பரபரப்பை Twitter ல கிளப்பியிருக்காங்க கஸ்தூரி. இந்த நியூஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. கஸ்தூரியோட ட்வீட்டை பத்தி உங்களோட கருத்து என்ன அப்படின்றத எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Nettv4uக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.